அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சூரிய அலப்பறைகள், அதாவது அதிகாரம், ஆணவம், அகங்காரம் வழி இன்ப துன்பம் வரும் ராசிகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்லிடுறேன். உச்ச சூரிய அலப்பறைகள், அதாவது அதிகாரம், ஆணவம், அகங்காரம் வழி இன்ப துன்பம் வரும் ராசிகள். இப்போ தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம். இப்போ சூரியன் வந்து வருகிற பதினாலு நாலு, அதாவது நம்ம தமிழ் புத்தாண்டு அன்று இடப்பெயர்ச்சி ஆகிறார். மேஷத்திற்கு வருகிறார். மீனத்திலிருந்து உச்ச வீட்டுக்கு வருகிறார். இந்த உச்ச வீட்லேயும் ரொம்ப ஜோதிடத்தில் மைனூட்டாக பார்க்கக்கூடியவங்க இத்தனை டிகிரியில் தான் உச்சம், இத்தனாவது பாதத்தில் தான் உச்சம் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் எடுக்க வேணாம். அதோட ஒளி இப்படியும் அப்படியும் பரவி இருக்கும். அந்த ராசிக்கு வந்தாலே அந்த எஃபெக்ட் இருக்கும். நம்ம ஒரு கவனமாக தான் இருக்கணும். சந்திராஷ்டமம்னாலும் அப்படி தான். அந்த பர்டிகுலர் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம்னா அப்படிலாம் கிடையாது. அந்த ராசியில் இருக்கிற வரைக்குமே இந்த ராசிக்காரர்கள் கவனமாக தான் இருக்கணும். என்ன அந்த எக்ஸாக்ட் டிகிரி இல்லை எக்ஸாக்ட் அந்த பாதத்தில் இருக்கிறப்ப கொஞ்சம் அதிகமாக அதோட வீரியம் அதிகமாக இருக்கும். மற்றபடி அதோட தாக்கம் இருக்க தான் செய்யும். ஸோ விழிப்புணர்வாக இருக்கிறதுல கவனமாக இருக்கணும். இப்போ ஏப்ரல் பதினாலு அன்றே உச்ச வீட்டுக்கு வருகிறார் சூரியன். எது வரைக்கும் மேஷத்தில் பயணிப்பார் அப்படின்னாக்கா மே பதினஞ்சு வரைக்கும். அதாவது ஏப்ரல் பதினாறு முதல் பதினாலு முதல் ஃபோர்டீன், ஏன்னா தமிழ் புத்தாண்டு முதல் அண்ட் ஏ மே பதினஞ்சு அது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு மாதம் சூரியன் உச்ச வீட்டில் பயணிக்கிறார். ஸோ சூரியன்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு பவர், அதிகாரம், ஆணவம், அகங்காரம் எல்லாமே வரும். அது ஜோதிட ரீதியாகவும் ஆன்மக்காரகன் அப்படிம்பாங்க. இந்த ஆன்மாவோட இயல்பு, அதை புரிஞ்சிக்கிற தன்மை இருக்கும். மூணு விதமாகவும் பலன் சொல்கிறப்ப விதி, மதி, கதிம்பாங்க. இது கதியை குறிக்கும். ஸோ அப்போ உங்களை அறியாமல் நம்ம வந்து வெளிப்படுத்துவோம். ஆணவம், அகங்காரம் நம்மளை அறியாமல் வரும். நான்கிற தன்மை வரும். பெரிய ஞானிகள் எல்லோருமே இந்த புலன்கள் வழியாக வெளியில் போகிறப்ப தான் இந்த நான் அதிகமாகும், சிக்கலாகும், அதனால தான் உள்நோக்கி பயணிக்க சொல்லி சொல்லுவாங்க குருமார்கள்லாம். ஏன்னா அப்போ தான் ஆன்மாவை உணர முடியும்னு. இந்த காலத்தில் நீங்கள் அப்படி செஞ்சுக்கங்க Astro Mind therapy அன்புள்ளங்கள். பொதுவாகவே இங்கே இப்போ பிரச்சனைகள் வர்றது எதுக்கு வருது அப்படின்னா, அந்த ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணுறதால தான் வருது. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, அது வந்து வெளி ஆட்கள் மட்டுமல்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அண்ணன் தம்பி, எல்லோர்ட்டையுமே, எதிர் வீடு பக்கத்து வீடு, எங்கே பார்த்தாலையுமே நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, இந்த தன்மை தான் வரும். இது என்றைக்குமே வந்து ஆபத்து. இந்த ஆணவம் அகங்காரம் வர்றப்ப கண்ணை மறைக்கும்பாங்க கிராமத்தில். நம்ம யார் அவங்களெல்லாம் நினைக்காம அவங்களுக்கு வரக்கூடிய நீங்கள் உங்கள் வேகம், கோபத்தில், அதிகாரத்தில், ஆணவத்தில், திமிரில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அது எந்த அளவுக்கு பாதிப்பை அவங்களுக்கு ஏற்படுத்துது, நம்மளுக்கு என்ன பின்விளைவுகளை ஏற்படுத்தும், இதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் நம்ம வந்து செயல்பட்டுருவோம். ஏதோ ஒரு வேகம் வந்துருச்சு, ஒரு ஒரு திமிரு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பண்ணுவோம். ஸோ இந்த காலகட்டம் பன்னிரெண்டு ராசிகளுமே ஒரு அதீத விழிப்புணர்வோடு செயல்பட்டுக்கணும். ஏன்னா சூரியன் உச்சமாகிறப்ப ஈவன் சனி பகவானாக இருக்கக்கூடிய மகர ராசி கும்பராசி அன்புள்ளங்களும் கொஞ்சம் இந்த சூரியன் உச்சமாகிறப்ப ஓவர் ஓவர் இதை காட்டுவாங்க. ஓவராக தன்னை பீத்திக்கிற மாதிரி, தன்னை ஒரு பெரிய ஆள் மாதிரி பிகவ் பண்ணிக்கிற மாதிரி, எதிர்பாராத விளைவுகளை சந்தித்து சிக்கலில் ஏற்படுத்திக்கிற மாதிரி வரும் வாய்ப்பு வரும். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுற மாதிரிலாம் வரும். யார்? கீழ்நிலை மக்கள், வேலைக்காரர்கள் போல் இருக்கிறவங்க கூட. கீழ்நிலை மக்கள்னால் அந்த மட்டமாக பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். உழைப்பை நம்பி வேலை பார்க்கக்கூடியவங்க, புத்தியை வச்சு இது பண்ணாமல் அவங்கெல்லாம் அவங்க வறுமை கோட்டுக்கு கீழே தானே இருக்காங்க, அந்த கீழ்நிலையில் தானே இருக்காங்க. இன்றைக்கி போனாதான், இன்றைக்கி உழைச்சாதான் நம்மளுக்கு சாப்பாடுங்கிற அவங்க முதற்கொண்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுறது, தனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி தன்னை தன்னை தான் ஒரு பெரிய ஆள், வித்தைக்காரன், திறமைக்காரன் அப்படின்னு ஒரு அகங்காரத்தில் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். நான் சனி பகவான் அவன் அது ஆதிபத்தியம் பெற்ற அந்த ராசிகளுக்கே சொல்கிறேன்னாக்க மற்ற ராசிகளுக்கும் இது எஃபெக்டாக இருக்கும். பன்னிரெண்டு ராசிகளுமே இந்த ஏப்ரல் பதினாலு முதல் மே பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு சமநிலையில் இருக்கணும். அப்போ தான் பிரச்சனை வராது. நீங்கள் எல்லா பிரச்சனைக்குமே அடித்தளத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கிற தன்மை தான் இருக்கும். நான் பெரியாளா நீ பெரியாளா, நான் சொல்கிறத நீ கேளு, இப்படிங்கிற ஒரு தன்மை தான் வரும். எல்லோத்தையுமே வரும். குறிப்பாக இப்போ விவாகரத்து நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த ஈகோவால் தான், இந்த ஆணவத்தால் தான், இந்த அகங்காரத்தால் தான் நடக்குது. ஸோ இப்போ இந்த காலகட்டம் கொஞ்சம் டேஞ்சர். எல்லோருமே அந்த திமிரா பிஹேவ் பண்ணால், எல்லோருமே அதிகாரம் பண்ணணும்னு நினச்சா யார் அடங்கிறது, யார் வேலை செய்யறது, அந்த தன்மை வரும். ஒரு ஒரு குழப்பம் வரும். இதனால் நம்மளுக்கு பாதிப்புகள் வரும். அப்புறம் சூரியன் உச்சமாகிறப்பையும் நல்ல உச்ச உச்சி வெயில் மண்டையை பழக்குதும்பாங்க. இந்த வெயில் இருந்தாலே ஒரு எரிச்சல் உணர்வு, ஒரு ஒரு இது இருக்கும். அதில் இந்த எரிச்சல் உணர்வில் ஏதோ ஒரு எரிச்சலில் உடம்புல அன்னீசினஸ் இருந்தாலே நல்ல ப்ளசண்ட்டாக பீஸ்ஃபுல்லாக ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இருந்தால் அதை பரப்புவோம். உள்ளுக்குள்ளே எரிச்சல் ஒரு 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 இன்கன்வீனியண்ட்டாக இருக்கிறப்ப அதை தான் நம்ம வெளியில் பரப்புவோம். அதனாலேயும் பிரச்சனை வரும். ஸோ Astro Mind therapy அன்புள்ளங்கள், அந்த ஈகோ, ஆணவம், அகங்காரம், அதிகாரம்லாம் உங்களை அறியாமல் வெளிப்படாமல், ஓவராக வெளிப்படாமல், உங்களுடைய கண்ட்ரோல் இல்லாமல் வெளிப்படாமல் இருக்கிறதுக்கு ஜப தியானம் பண்ணிக்கோங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள், மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். அண்டு உங்களுடைய அந்த மனசு அடங்கணும். நீங்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுடைய இஷ்ட தெய்வம் இல்லாட்டி ரொம்ப பிடிச்ச குருமார்கள் அவங்கள நினச்சிட்டு அமைதியாக உட்காந்திங்கன்னா மனசு சமநிலையில் இருக்கும். நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை செலுத்துவது கூட டிக்னிஃபைடாக ஒரு ஒரு சமநிலையில் சரியான முறையில் அதிகாரத்தை செலுத்துவீங்க. சரியான முறையில் காரியத்தை நம்ம வெற்றியாக நன்மையாக மாற்றிக்கொள்ள முடியும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். இதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு இந்த உச்ச சூரியன் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிறார், அவங்களுக்கான அந்த இன்ப துன்பம், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு இன்பம் எழுபது சதவீதம், துன்பம் முப்பது சதவீதம். ஸோ இன்பம் எழுபது சதவீதம் அப்படின்னு சொல்கிறப்பயே இந்த இந்த உச்ச சூரியன் இவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்க போகிறார், இந்த விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்த போகிறார் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு அவர் பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக வரார். பன்னிரெண்டாம் இடத்ததிபதி மறைவு ஸ்தானாதிபதி, கெட்டவன், விரயம், அலைச்சல், நிம்மதி இல்லாத தன்மையை கொடுக்கக்கூடிய ஆள். இப்போ எட்டாம் இடத்துல போய் மறையிறது, கெட்டு போகிறது நல்லது. ஆனால் அவன் உச்சமாக இருக்கிறதுப்ப நன்மைகளை செய்வார். விபரீத ராஜயோகம், அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் எழுபது சதவீத நன்மைகள் அப்படின்னு சூரியனை மட்டுமல்ல, உங்களுக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரனும் உச்சமாக இருக்கிறார். ஏழாம் இடத்துல உச்ச சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்குறார். இரண்டு ஒன்பது குடையவன், கன்னி லக்னத்துக்கு முழு சுபர். அதனால தான் எழுபது சதவீதம் கொடுத்துருக்கேன். இந்த சூரியனும் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறார். சுக்கிரன் எக்ஸலண்ட்டாக ஒன்பதாம் இடத்ததிபதியாக, that is பூர்வ பாக்கியாதிபதியாகவும், தனா தனத்திற்கு குடும்பத்திற்கு நேம் ஃபேம் உங்களுக்கு கண்டிப்பாக உயரும், பெரிய அளவுக்கு நன்மைகள் இருக்கும். அதனால தான் எழுபது சதவீத நன்மைகள். ஆனால் முப்பது சதவீத தீமைகள் உண்டுன்றிருக்கேன். ஏன் அப்படின்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவனான செவ்வாயோடு இணைந்திருக்கிறார். யாரு? உங்களுக்கு யோகாதிபதி பூர்வ புண்ணியாதிபதியாக வரக்கூடிய அந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல. ஆறாம் இடத்துல இந்த பாவிகள் இருக்கிறது நல்லது. அது ஓவரா எதிரிகள் அஞ்சுவர், பயப்படுவாங்க, மற்றவங்க பயப்படுவாங்க. ஆனால் நீங்கள் ஓவராக கூத்தாடிட்டீங்க, ஓவராக செயல்பட்டுட்டீங்க, ஓவராக உங்களை வெளிப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மன நிம்மதி போகும், விரயங்களை துன்பங்களை சந்திக்கிற மாதிரி ஆகும். ஏன்னா நான் பல வீடியோஸில் சொல்லிகிட்டு இருக்கேன், செவ்வாய் சனி சேர்ந்து ஒரு பாவத்தை பார்க்குறப்ப அந்த பாவத்தை டோட்டலாக கெடுக்கணும். அப்போ பன்னிரெண்டாம் பாவத்தை பார்க்குறப்ப அதை கெடுக்கும், நிம்மதி இல்லாத தூக்கம் அல்ல. பன்னிரெண்டாம் பாவம்னா அயன சயன சுகஸ்தானம், தூக்கம் அல்ல, பரபரப்பரப்பரன்னு இருக்கிற மாதிரி வரும். மைண்டு என்னமோ ஒரு பரபரப்பு இருந்துகிட்ருக்குங்க. ஏன்னா ஆறாம் இடம் வலுக்கிறப்ப அது மாதிரி ஆகும். ஆனால் எதிரிகள் அஞ்சுவர், அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இருந்தாலும் எட்டாம் இடத்ததிபதியாக வரவன் ஆறில் இருக்கிறது நல்லது தானே சார், அவரும் விபரீத ராஜயோகத்தை தானே ஏற்படுத்துவார். ஆறில் சனி பகவான் இருக்கிறப்ப வேற அவன் யோகாதிபதி, காரியங்களில் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அதனால தான் எழுபது சதவீதம் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் ஒரு பத்து நாள் தான் அங்கே இருப்பார் ஆறாம் இடத்துல. அவரும் ஏழாம் இடத்துக்கு வருவார். ஏழில் செவ்வாய் இருக்கிறப்ப மற்றவங்க சூழல் வழியாக எதிர்பாராத விஷயங்களை இழப்புக்களை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். ஜாக்கிரதை. ஏன்னா கூடவே ராகு, சனியை போன்று வேலை செய்யக்கூடிய ராகு, செவ்வாய் அண்டு சுக்கிரன் சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்குறப்ப கூடவே உங்கள் லக்னாதிபதியான புதன் அப்படி நீச்ச கதியில் இந்த பதினாலு நாலு அன்று இருக்கிறப்ப கொஞ்சம் சுமாராக இருக்கும். என்ன சூரியன் நல்லா உச்சமாக இருக்கிறப்ப உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி கொஞ்சம் அவர்கிட்ட மறைஞ்சிருவார் அந்த பவரை. அதுதான் சொல்லுவாங்க, பொண்ணு ஆப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படின்னு. அதான் புதன் அம்பிடாது, கண்ணுக்கு பு புலப்படாது அப்படிம்பாங்க. ஏன்னா அஸ்தங்கதமாகிறது வக்ரமாகிறதுன்னு இப்படி சூரியனோடைய இணைந்து பயணிக்கக்கூடிய கோள் புதன் அண்டு சுக்கிரன். ஸோ புதன் அப்படி இருக்கிறதால தான் கொஞ்சம் சுக்கிரன் ராகு இணைந்திருப்பது, செவ்வாய் இணைந்திருப்பது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் வீட்டில் தான் அந்த சுக்கிரன் நீச்சமாவார். ஒரு உங்கள் மரியாதை புகழ் இதெல்லாம் விரும்பாமல் ரொம்ப உங்களை கேவலமாக தாழ்த்திக்கிற மாதிரிலாம் சில டைம் பண்ணிடுவீங்க. ஏன்னா அந்த அந்த தன்மை இருக்கும். இப்போ அந்த சுக்கிரன் உங்கள் வீட்டில் நீச்சமாகிறவர் ஏழில் போய் உச்சமாகிறப்ப ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்டில் நீங்கள் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சூரியனும் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் இடத்தை பார்க்குறார். கூடவே பாதகாதிபதியான குரு பகவானும் இணைந்து இரண்டாம் இடத்தை பார்க்குறார். அவன் கொஞ்சம் கெட்டவங்கிறதால அஷ்டம குருன்னாலும் அவனுக்கு பெரிய கெடுதல் பண்ணாட்டியும் இப்போ சூரியனோட இணைந்திருப்பது ஓவராக ஓட்டவாய் மாதிரி ஏதாவது சொல்லி பெருந்தன்மையாக பெரிய மனுஷன் மாதிரி பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது இழப்பை சந்திக்கிறது, நிம்மதியற்ற தன்மை, தூக்கத்தை கெடுத்துக்கிற மாதிரிலாம் வந்துடும். அதனால தான் தேர்ட்டி பர்சன்ட் தீமைகள் சொல்லியிருக்கேன். இப்போ நல்ல தசாபுத்தி நடந்துருச்சுனாக்கா பிரச்சனை இல்லை, நீங்கள் பார்த்துக்கலாம். நல்ல தசாபுத்திங்கிறது நான் பல வீடியோவில் சொல்லிகிட்டே வரேன். கடந்த ஓரிரு மாதங்களை ரெண்டு மூணு மாதங்களை பார்த்துக்கங்க. நன்மையாகவே நடந்துச்சுன்னா நல்ல தசாபுத்தி நடக்குதுன்னு அர்த்தம். அப்போ எழுபது சதவீதங்கிறது அதிகமாகும். கெட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னாக்கா நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். பேச்சில் கவனம் தேவை. ஓவராக சிக்கல் பண்ணிக்கிற மாதிரி மற்றவங்க கூட்டாளிகள் வழி, ஏன்னா லக்னத்திலேயே கேது இருந்து அப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவார். மற்றவங்க சூழலை முறிச்சிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஓகேம்பிங்க, அப்புறம் நாட் ஓகேம்பிங்க, இப்படி குழம்பிக்கிட்டு இருப்பீங்க. அதனால் மரியாதை குறைபடும். குறிப்பாக எதிர்பாலினர் வகையிலையும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய பீரியடு தான். ஸோ நான் ஏற்கனவே இன்ட்ரொடக்ஷனில் சொன்ன மாதிரி ஜெப தியானம்லாம் பண்ணிவிட்டு சமநிலையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எழுபது சதவீத இன்பங்கள் அப்படிங்கிறது அதிகமாக அனுபவிக்க முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.